Praise Lord, brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 10வது வசனம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொள்கிறார்கள். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, இந்த நாட்கள பண ஆசை நமக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் போதும்னு ஆண்டவர் சொல்றாரு. பண ஆசை என்ன செய்யறோம்? ஒரு டிபார்ட்மெண்ட்ல நம்ம வேலை செய்யறோம். எல்லாரும் இப்ப சம்பாத்தியம் நமக்கு மாசம் உங்களுக்கு 1000 ரூபா தான் சம்பளம். மாசம் இல்லை ஒரு 10,000 ரூபா, ஒரு 25,000 ரூபா, ஒரு 1 லட்சம் ரூபா, ஒரு 5 லட்சம், எவ்வளவு சம்பளமோ நீங்க உங்களுக்கு தெரியும். உங்க சம்பளத்துக்கு மிஞ்சி நீங்க 1 ரூபா வாங்கினா கூட உங்க சந்ததிகளுக்கு நீங்க ஒரு ஆப்பிளை வாங்கி கொடுத்தாலும் அந்த சரீரத்துல அது பாய்சனா தான் போய் சேர்ந்தது பிள்ளைல. ஏன்னா அந்த ஆப்பிள் வந்து உங்க சம்பாத்தியத்துல வாங்கினதல்ல. எப்படி உங்க சம்பாத்தியத்துல நீங்க என்ன செய்றீங்க, என்ன செய்வீங்க? அதை பேங்க்ல டெபாசிட் பண்ணிட்டு நீங்க லஞ்சமா 1 ரூபா கூட வாங்கியிருந்தாங்கன்னா அதுல இருந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளைகளை ஜீரணிக்கும். என்ன செய்யும்? வேஸ்ட் குண்டுல போட்ட மாதிரி ஆயிடும். ஏன்னா பாவத்துல பிள்ளைகளை மாட்டி விடுவாங்க. பாவ போராட்டத்துல பிள்ளைகளை மாட்டிட்டு என்ன செய்வாங்க? அவங்க சரீரத்தை பலன் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா. அநேகர் பார்த்தா, நிறைய வாலிப பிள்ளைங்களை பார்த்தா, வாலிப பொண்ணுங்க பிள்ளை பசங்களை பார்த்தா வயசு தான் 20 வயசு 18 வயசு இருக்குது. ஒரு 100 பேர் பார்த்தோம்னா அந்த 100 பேர்ல இப்ப 20% தான் ஒரு ஜிம் பாடி மாதிரி இருக்காங்க. மீதி எல்லாம் பார்த்தா டெட் பாடி மாதிரி இருக்கிறாங்க. ஏன்னா சாப்பிட்டு அந்த பிள்ளைகள் உடம்புல அந்த சக்தி நிக்க மாட்டுது. அது காரணம் என்ன? நீங்க பெற்றோர்கள் அநியாயத்தினால 1 ரூபாய் சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் அந்த 1 ரூபாயை நீங்க அது நல்ல சம்பாத்தியத்துல இருந்தா ஆண்டவர் என்ன செய்வாரு? அந்த சம்பாத்தியம் பிள்ளைகள் சரீரத்துக்கும் உங்க மனைவி, குடும்பம், அம்மா, அப்பா எல்லாத்தையும் சேர்ந்து ரோஜனமா இருக்கும். ஆனா உங்க பண ஆசையினால நீங்க லஞ்சம் வாங்கி 1 ரூபாய் கொடுத்திருந்தீங்கன்னா, ஒரு பைக்கை வாங்கி கொடுத்தாலும், ஒரு காரை வாங்கி கொடுத்தாலும், எதை வாங்கி கொடுத்திருந்தா கூட அது என்ன ஆகும்? அது அந்த பிள்ளைகள் அழிவை தான் கொண்டு வரும். ஏன் பிள்ளைகளை பாருங்க, எத்தனை ஆக்சிடென்ட் எவ்வளவு பாருங்க. பெரிய பெரிய படிப்பெல்லாம் பிள்ளைகள் படிச்சு திடீர்னு பார்த்தா கால் உடஞ்சு கிடக்கு, கை உடஞ்சு கூட கிடக்கு. ஏன் அந்த சூழ்நிலை வந்தது? நல்ல அதுக்குன்னு அந்த நான் சொல்லலைன்னா பிள்ளை இப்ப தாய் தகப்பன் சொல்றாங்க, அவ தம்பி அப்ப மக்களே என்னன்னா நீ என்ன செய்யணும், இந்த வயசுல உனக்கு புல்லட்டு தேவை கிடையாது, இந்த வயசுல உனக்கு ஸ்கூட்டி தேவை கிடையாது, இந்த வயசுல உனக்கு அது தேவையில்லை, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏற்ற வேலை வரும்போது உனக்கு நான் பைக் வாங்கி தரேன், சைக்கிள் வாங்கி தரேன், பைக் வாங்கி தரேன், கார் வாங்கி தரேன் சொல்லும் வந்து பிள்ளைகள் கீழ்ப்படியாத பிள்ளைகள், தாய் பேச்சு கேட்காத பாப்பால் தலைகளை தொங்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைகள் நல்ல தாய் தகப்பன் பிறந்திருந்தாலும் அப்படி கீழ்ப்படியாத பிள்ளைகளுக்கு கை கால் உடையது வித்தியாசம். ஏன்னா அது ஒரு கீழ்ப்படியல. அதே இது லஞ்சம் வாங்கி அந்த காசுல நீங்க கேட்கும் போதெல்லாம் அது பிள்ளைக்கு வயசு 15, நீங்க புல்லட் 15 வயசுல பிள்ளைகள் புல்லட் வாங்கி கொடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? கால் உடைய தான் செய்யும். கீழே விழுந்தா ஒரு கண்ணு தெரியாம தான் வந்து நிற்கும் பிள்ளைகள். ஹல்லேலூயா. தே பிள்ளை, கவனமா இருங்க. நம்ம இந்த உலகத்துல சமாதானமா இந்த உலகத்தை விட்டு நம்ம கடந்து போகும்போது பரலோகத்துக்கு போகணும். நம்ம பண ஆசை உள்ளவங்களா இருந்தா நமக்கு பிறந்த பிள்ளைகளுக்கும் பண ஆசை வரும். எப்படியும் நம்ம செத்தா நம்ம பிரேஸ்லெட்டோடு போய் சாவோமா? நம்ம இறந்து போயிட்டோம், நமக்கு என்ன செய்தோம்? ஒரு வாட்ச் வந்து ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு கோல்டு வாட்ச் வாங்கி போட்டிருக்கோம், ஒரு டைமண்ட் வாட்ச் ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டிருக்கோம், இல்ல செயின்ல ஒரு 10 பவுன் செயின் வாங்கி போட்டிருக்கோம். இதெல்லாம் நம்ம எங்க கொண்டு போறோம்? இதெல்லாம் நம்ம எங்க கல்லறை தோட்டத்துக்குள்ள போக முடியுமா? அங்க போனோடனே நம்ம பிள்ளைங்கள் எல்லாம் எடுத்துருவாங்க, அவங்க ஷேர் பண்ணிடுவாங்க. அப்படிதானே? அக்கா தங்கச்சியோ குடும்பமோ இருந்தா அண்ணன் தம்பி இருந்தாலும் அவங்க ஷேர் பண்ணுவாங்க. எதுக்கு? இது அடுத்த நாள் யாரும் இந்த பணத்தை வெளியேறி போட்டுட்டு புடிங்கிட்டு போயிருவாங்கன்னு. நம்ம நிர்வாணியா வந்தோம். நிர்வாணியானா என்ன? துணிமணியோட போவோம். மீதி நம்ம படுத்த பாயை கூட பெட்டியில போட்டு அனுப்பி விட்டுருவாங்க. எதுக்கு? அங்க கொண்டு எரிப்பாங்க, இல்ல புதைப்பாங்க. புதைக்கும் போது கொஞ்ச நாள்ல புழுக்கெல்லாம் அரிச்சு நம்ம எல்லாமே எவிடன்ஸ் இல்லாம எலும்பு துண்டு மட்டும் தான் கிடைக்கும். யோசிச்சு பண்ணுங்க, இதுக்காண்டி நம்ம இவ்வளவு பணம் சம்பாதிக்கணுமா? பணம் தேவைதான், ஆனா நம்ம உழைச்ச உழைப்பு உடம்புல ஒட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஹல்லேலூயா. அந்த ஒட்டணும்னா நம்ம என்ன செய்யணும்? நம்ம உண்மை உள்ள ஜனமா இருக்கணும். அந்த வசனத்தை பாருங்க, பண ஆசை எல்லா தீமைக்கு வேறா இருக்கிறது. அநேகர் இந்த நாட்களை விழுந்து போக காரணம் பெரிய பெரிய தொழிலதிபர்கள். ஆனா பாருங்க, கடைசி நாட்கள் ஜெயில இருக்கிறாங்க. சில தொழிலதிபர் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க. சிலவங்க கடைசி நாட்கள் எல்லாத்தையும் விட்டு சொந்த பிள்ளைகளை கூட கொல்ல நினைக்கிற கேஸ்ல மாட்டிக்கிறாங்க, மனைவியை வெட்டி கொள்றாங்க. அந்த மாதிரி பிரச்சனை. காரணம் என்ன? பண ஆசை. ஹல்லேலூயா. நமக்கு கிடைக்க தேவ பிள்ளை, நமக்கு ஒரு நாளுக்கு 100 ரூபாய் தான் சம்பளம்னா போதும். அந்த 100 ரூபாயில எப்படி சந்தோஷமா வாழலாம், எப்படி சமாதானமா இருக்கலாம். ஒரு நீங்க வீட்டுல ஒரு வாடகை கொடுத்து ஒரு 1000 ரூபாய்க்கு, ஒரு 1000 2000 ரூபாய்க்கு, ஒரு 10,000 ஏதோ ஒரு வாடகை வீட்டுல இருக்கீங்க. அதை கொடுத்து நான் சொந்த இடம் எல்லாம் ஒன்றும் இல்லை, நான் லஞ்சம் வாங்கி சம்பாதிக்க மாட்டேன். வாழ்க்கையால் ஃபுல்லா என்னது, வாழ்நாள் ஃபுல்லா நான் வெறும் வாடகை வீட்டுல இருந்தாலும் காரியம் இல்லை, நான் லஞ்சம் வாங்க மாட்டேன்னு இருந்தீங்கன்னா எல்லாரும் பார்க்கும்போது என்ன செய்வாங்க? இதெல்லாம் முட்டாள் பசங்க, முட்டாள் ஜனங்கள், இவங்களுக்கெல்லாம் அந்த பொழைக்க தெரியாது, பால் புட்டிகள் அப்படி நம்மள அற்பமா நினைப்பாங்க. ஏன்னா கெட்டு போகிறவர்களுக்கு வேதவசனம் பைத்தியமா இருக்கு. ஏன்னா பைத்தியங்கள் பைத்தியமா தானே பேசுவோம். நம்மளும் ஒரு காலத்துல அப்படித்தானே பேசுவோம். யாரும் நல்லது செஞ்சா என்ன சொல்லுவோம்? இதெல்லாம் பைத்தியமான ஆட்கள், இதெல்லாம் பொழைக்க தெரியாது, இதெல்லாம் பால் புட்டிகள், இப்படி நம்ம கிண்டல் பண்ணிருப்போம்ல. இப்ப நம்ம திருந்தும் போது நம்மளை குறை சொல்ல கொஞ்சம் குறை சொல்ற பிசாசுகள் வரும் மனுஷ ரூபத்துல. அப்போ நம்ம இன்னைக்கு எதை விதைக்கிறோமோ நாளைக்கு அது. நம்ம இன்னைக்கு தவறா பண ஆசையில ஏதாவது சம்பாதிச்சோம்னா நம்ம பிள்ளைகளுக்கு சபிக்கப்பட்ட சாபத்தை தேடி வைக்கணும்னு அர்த்தம். ஆனா அந்த சாபத்திலிருந்து எப்படி ரிலீஃப் ஆக்கணும், அது வேதமும் அதுக்கும் பைபிள் சொல்லுது. எப்படி செய்யணும்? அல்லையா? அது பைபிளை வாசித்து தெரிஞ்சுக்கிடுங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு காம்பவுண்டு கட்டுறீங்க, அதுல ஒரு இன்ச்சு இடத்த விட அடுத்தவங்க யாரும் கவனிக்கலையா அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு இன்ச்சோ 2 இன்ச்சோ அரை அடியோ கூட்டிடுறாங்க. உங்க பிள்ளைகளுக்கு சாபத்தை தேடி வச்சுக்கிறீங்க. அல்லையா? அதனால இந்த நாட்கள்ல எவ்வளவு எப்படிப்பட்ட சூழ்நிலைகள், மோசமான சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த சூழ்நிலையில நீங்க உண்மை உள்ளவங்களா இருங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் சந்ததியிலையும் தலைமுறையிலையும் ஆசீர்வதிப்பார். அதே போல எதுக்கும் ஒரு ரூபாய்க்காண்டி பொய் சொல்லணும், அதான் ஒரு பொய் சொன்னா 9 பொய் சொல்லணும்னு சொல்லுவாங்க. அப்படிதானே? ஒரு பொய்க்காண்டி 9 பொய் சொல்லணுமா? நம்ம எப்போ நேர்மையா வாழ்ந்துப்போம், நமக்குள்ளது நமக்கு போதும். நமக்கு வருமானத்துக்கு ஏத்த மாதிரி சாப்பாடு, வருமானத்துக்கு ஏத்த மாதிரி துணிமணிகள், வருமானத்துக்கு ஏத்த மாதிரி என்ன செய்யணும், இருக்க இடங்கள் அமைச்சுக்கிடணும். அதை விட்டு மற்றவங்க அவங்க முன்னால் நம்ம கெத்தா வாழணும்னு அவசியம் கிடையாது. அவங்க எப்படி வாழ்ந்து போட்டுட்டு ஹல்லேலூயா. நம்ம யாருக்கு? நம்ம கடவுளை வணங்குறோம். யாரை வணங்குறோம்? ஏசப்பா. ஏசப்பா சொல்ல உண்மை உத்தமா நான் வாழணும்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்தவங்களுக்கு ஒரு ரூபாய் காசு எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? ஏசப்பா எப்படி? அவர் பரிசுத்தவர், நம்மளும் பரிசுத்தமா இருக்கணும். அவர் வாயில நம்ம அசுத்தத்தை செய்யக்கூடாது. அதனால பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. நீங்க தேவ பிள்ளைகளா இருக்கிற நீங்க ஒரு நாளும் பண ஆசைக்கு இச்சையின் ஆசையில் விழுந்து விடாங்க தேவ பிள்ளைகளே. அந்த வசனம் திருப்பி ஒரு தடவை வாசித்தீங்கன்னா, பண ஆசை எல்லா தூய்மைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுகி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொள்ளுகிறார்கள். அதனால நீங்க அந்த சூழ்நிலை அனுபவிக்காம இருக்குது, நீங்க ஆபத்துல போய் மாட்டிக்கொள்ளாம இருக்கிறதுக்கு இந்த பண ஆசை இத்தனை ஆண்டுகளை இந்த ஆசையில் நான் மாட்டிக்கிட்டேன், ஒருவேளை நான் தெரியாம செஞ்சுட்டேன் ஐயா, இனிமேல் ஏசப்பா எனக்கு மன்னிங்கன்னு சொன்னீங்கன்னா, நீங்க சின்ன வயசுல இருந்து இந்த நாள் இந்த வயசு வரை செஞ்ச பாவத்தை ஆண்டவர் மன்னிக்க தயாளனா வல்லவரா இருக்கிறார். தேவப்பிள்ளை, இந்த ஆண்டு சம்பந்த ஜெபிப்போமா? ஜெபம். பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஏசப்பா பண ஆசை எல்லா தீமைக்கு வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுகி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்காருன்னு சொன்னியப்பா. இந்த பண ஆசையை பிடிச்ச எந்த மனுஷன் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைங்க வாழ்க்கையில ஆனா இத்தனை வருடங்கள் ஆண்டவரே பண ஆசையினால் மாட்டிக்கொண்டிருந்தாங்களா, அவங்கள்ட்ட காணப்படுற பண ஆசை இச்சையை இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி போடுறாச்சா. ஆண்டவரே இருக்கிறதை கொண்டு சிறப்புடன் வாழ, சமாதானமா வாழ இந்த பிள்ளைகளுக்கு, குடும்பங்கள், சந்ததி தலைமுறைக்கு ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.